திருப்பதி லட்டில் விலங்கு கொழுப்பு கலக்கப்பட்ட விவகாரம் குறித்து கோவில் தலைமை அர்ச்சகர்களை இன்று சந்திக்கிறார் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு. கொல்கத்தாவில் நாற்பத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு பணிக்கு திரும்பிய பயிற்சி மருத்துவர்கள் புறநோயாளிகள் பிரிவில் பணியாற்றப் போவதில்லை என உறுதி. அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியும் பெண்களுக்கு ஊதியத்துடன் ஆறு நாட்கள் மாதவிடாய் விடுப்பு வழங்க கர்நாடக அரசு திட்டம். புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமையையொட்டி பெருமாள் கோவில்களில் நடைபெற்ற சிறப்பு பூசைகளில் ஏராளமானோர் பங்கேற்று வழிபாடு. டெல்லி மாநில புதிய முதலமைச்சராக இன்று மாலை பொறுப்பேற்கிறார் அதிஷி. ஐந்து புதிய அமைச்சர்களும் பதவியேற்க உள்ளதாக தகவல். மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காணக்கோரி பாம்பன் பாலம் திறக்கும் நாளில் தொடர்வண்டி மறியல் போராட்டம். ஆறு மாவட்ட மீனவர்கள் கூட்டத்தில் முடிவு. இளைஞர்களை தாக்கிய வழக்கில் பாடகர் மனோவின் இரு மகன்களுக்கும் நிபந்தனையுடன் முன்பிணை வழங்கியது பூந்தமல்லி நீதிமன்றம். கும்பகோணம் அருகே ஐயம்பேட்டையில் அரசு விரைவு பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஓட்டுநர் மற்றும் ஆறு பயணிகள் காயம். முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பில் நெல்லை தொடர்வண்டி நிலையம் தரம் உயர்த்தப்பட்டு வருவதாக தெற்கு தொடர்வண்டித்துறை மேலாளர் ஆர் என் சிங் தகவல். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக முதல் முறையாக ஒருநாள் மட்டைப்பந்து தொடரை வென்று வரலாற்று சாதனை படைத்தது ஆப்கானிஸ்தான் அணி.